இரவு நேரம். வார பத்திரிகை ஒன்றை சோஃபாவில் அமர்ந்து படித்து கொண்டிருந்த அர்ச்சனா பஸ்ஸர் ஒலித்ததும் எழுந்து சென்று கதவை திறந்தாள். வந்தது கிருஷ்ணசந்தர். அவன் உள்ளே நுழையவும் ஹால் கடிகாரம் இரவு மணி எட்டு அடிக்கவும் சரியாக இருந்தது. எங்கே போயிருந்தீங்க இவ்வளவு நேரம்? கோபமாய் கேட்டாள். ஆஃபீஸ் பேங்க் அக்கவுண்ட்ல ஃபிகர் டேலி ஆகலை. அடுத்த வாரம் ஆடிட். அதனால தான் நேரில் போய் பார்த்து சரி செஞ்சுட்டு வர சொல்லி அனுப்பிட்டார் மேனேஜர். ஏதாவது ஒரு வேலை இருக்குமே உங்களுக்கு. நீங்கள் ஒருத்தர் தான் ஆஃபீஸில் இருக்கீங்களாக்கும். ஒரு நாளைக்காவது ஆஃபீஸ் முடிஞ்சு கரெக்டாக வீட்டுக்கு வந்திருக்கீங்களா? புரியாமல் பேசாத அர்ச்சனா. மேனேஜர் என்னை கூப்பிட்டு சொல்லும்போது போய் தானே ஆகணும், மறுக்க முடியுமா? ஆமாம், நீங்கள் தான் ஆஃபீஸையே தாங்குறீங்க. நீங்கள் தான் போகணுமா அதுக்கு? உங்கள் கூட வேலை செய்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க? மறுபடியும் பாரு. அவர் எப்பவுமே என்னை கூப்பிட்டு தான் சொல்லுவார். யார் யார்கிட்ட எந்தெந்த வேலையை கொடுத்தா ஒழுங்காக நடக்கும்னு அவருக்கு தெரியும். கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாது. என்னடா வீட்டில் ஒருத்தி தனியாக இருக்காளே, சீக்கிரம் வீட்டுக்கு போகணுமேங்கிற அக்கறையெல்லாம் கிடையாது. யாராவது ஏதாவது சொன்னால் உடனே மறுபேச்சு இல்லாமல் நான் ஆச்சின்னு போயிட வேண்டியது. ஏய் என்ன நீ வந்ததும் வராதம்மா நீ பாட்டுக்கு புலம்பிக்கிட்டே இருக்க. ஆமாம், உடனே என்ன அடக்கிடுவீங்களே. எங்கே போறீங்களோ எங்கே சுத்துறீங்களோ கேட்டால் ஆஃபீஸ் வேலை அது இதுன்னு சாக்கு சொல்லிட வேண்டியது. அப்படின்னா நான் பொய் சொல்கிறேங்கிறியா? எனக்கு என்ன தெரியும், உங்கள் மனசாட்சி கிட்டே தான் கேட்கணும். ஐயோ ஐயோ, எனக்கு வர்ற ஆத்திரத்தில் எங்கேயாவது விழுந்து செத்து ஓஞ்சிடலாம்னு இருக்கு. இதே பொழப்பா போச்சு உனக்கு. ஏன் இவ்வளவு லேட்டுன்னு கேட்டதுக்கு இவ்வளோ பெரிய வார்த்தையா? என்னை பார்த்தாலே வெறுப்பு தான் வரும் உங்களுக்கு. விழியோரங்களில் நீர் கோர்த்து கொள்ள நான் தழுத்தழுத்தவாறே சொன்னாள் அர்ச்சனா. இப்போ எதுக்கு அழற? நான் என்ன சொல்லிட்டேன்? ஒரு ஆம்பளை ஆஃபீஸ் போயிட்டு வரானா ஆயிரம் இருக்கும். நான் எங்கேயோ ரெட் லைட் ஏரியாவுக்கு போயிட்டு வந்த மாதிரி தானே நினைக்கிற. ஆஃபீஸ் வேலை தானே போயிட்டு வந்தேன். நம்பிக்கை இல்லைன்னா என்னோட ஆஃபீஸுக்கு வா, நாளைக்கு மேனேஜரை பார்த்து நீயே கேளு. ச்சே, என்ன வாழ்க்கடா இது. கோபத்தில் சலித்தவாறே பெட்ரூம் சென்று உடைகளை களைந்து கொடியில் எறிந்தான். கைகால் முகம் கழுவி மீண்டும் பெட்ரூம் வந்தவன் படுக்கையில் சாய்ந்தான். என்ன சாப்பிடலையா? சாப்பிடலாம் வாங்க. எனக்கு ஒரு எழவும் வேண்டாம். ஏதாவது சொன்னா மூக்குக்கு மேலே கோபம் மட்டும் வந்துடும். கோபத்தெல்லாம் சாப்பாட்டில் காண்பிக்க வேண்டாம், எழுந்துருங்க. கிருஷ்ணசந்திரின் கையை பிடித்து இழுத்தாள் அர்ச்சனா. அவளிடமிருந்து கையை உதறியவாறே, வேண்டாம்னா விட்டுடேன். எப்படி சாப்பிட பிடிக்கும்? வந்ததும் வராதுமா குதி குதின்னு குதிக்க வேண்டியது, அப்புறம் சமாதானப்படுத்த வேண்டியது. என்னைக்கு தான் என்னை புரிஞ்சிக்க போறியோ? இனி பிறவியே வேண்டாமப்பா, இந்த ஒரு ஜென்மமே போதும் என்றான் சலிப்புடன். அதெல்லாம் முடியாது, எனக்கு இன்னொரு ஜென்மமும் வேணும். மறுபடியும் உங்களையே கணவனா அடையணும். ஏன் இந்த ஜென்மத்தில் படுறது போறாதா? நான் என்னங்க இப்போ சொல்லிட்டேன்? காலாகாலத்தில் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு ஒரு மனைவி கேட்கக்கூடாதா? கேட்கலாம். நான் என்னவோ வேணும்னு லேட்டாக வர்ற மாதிரி பேசுகிற. எப்போ பாரு சந்தேகம்தான். சந்தேகம் இல்லைங்க, பயம். என்ன பயம்? எங்கே யாராவது உங்களை போகக்கூடாத இடத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போய் மயக்கி கெட்டு போக வச்சிருவாங்களேன்ற பயம். கஷ்டம் சாமி, அதுக்கெல்லாம் வேற ஆளை பாரு. என்னை என்ன அவ்வளவு சீப்பாக நினச்சிட்டியா? நான் என்ன பொம்பளையா? வலுக்கட்டாயமாக யாராவது என் கையை பிடிச்சி இழுத்து பலாத்காரம் செய்ய ஆம்பளைங்க அவங்களே வெளியே எங்கேயாவது போய் கெட்டுப் போனால்தான். யாரும் வந்து கட்டாயப்படுத்தி கெடுத்துட முடியாது புரிஞ்சுக்கோ. எனக்கு எது நல்லது எது கெட்டதெல்லாம் நல்லாவே தெரியும். எந்த வலையிலேயும் விழமாட்டேன். அது போகட்டும் விடுங்க. எழுந்திருச்சு வாங்க. உங்களுக்காக தான் காத்திருக்கேன். ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம் வாங்க. கிருஷ்ணசந்தர் கொஞ்சம் முரண்டு பிடிக்க அர்ச்சனா அவனது மார்பில் சாய்ந்து அவனது காதோரமாக என்மேல் கோபமா என ரகசிய குரலில் கிசுகிசுத்ததும் மந்திரத்துக்கு கட்டுண்டவன் போல் எழுந்து அவள் பின்னே சென்றான். இன்னும் இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு சுமூக சூழ்நிலை நிலவும். நான்காவது நாள் மறுபடியும் வீட்டில் பூகம்பம் வெடிக்கும். கிருஷ்ணசந்தருக்கும் அர்ச்சனாவுக்கும் திருமணமாகி இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகப் போகிறது. அவர்கள் திருமணத்தின் போது அர்ச்சனாவுக்கு பதினாறு வயது, கிருஷ்ணசந்தருக்கு இருபது வயது. இருபத்தைந்து வயதில் ஒரு பெண். இருபத்தி மூன்று வயதில் அவளுக்கும் திருமணம் செய்து வைத்து பேத்தியும் பிறந்தாகிவிட்டது. அவர்களுக்குள் எழும் ஊடல் மட்டும் ஓயவில்லை. பெற்றோர்களாய் பார்த்து செய்து வைத்த திருமணம்தான். இருவர் குடும்பங்களும் பெரிது. கிருஷ்ணசந்தர் கலகலப்பான ஆசாமி. எவரிடமும் எளிதில் பழகக்கூடியவன். பொறுமைசாலி. படித்தவன். நல்ல வேலையில் இருப்பவன். அழகில் ஓஹோ என்று இல்லாவிட்டாலும் ஓரளவுக்கு சுமாராக இருப்பான். இவ்வளவு போதாதா ஒரு பெண்ணுக்கு? திருமணமான புதிதிலிருந்து தன் கணவனை வேறொரு பெண்ணிடம் பேசினாலே பிடிக்காது அர்ச்சனாவுக்கு. அவள் உறவுக்கார பெண்ணாய் இருந்தாலும் சரி, அவளிடம் என்ன இளிப்பு என எரிந்து விழும் குணம். எங்கே சென்றாலும் தன்னிடம் சொல்லிவிட்டு போக வேண்டும் என எதிர்பார்ப்பவள். கணவன் தன்னிடம் எதையும் மறைக்கக் கூடாது என விரும்புகிறவள். சொன்னால் சொன்னபடி நடக்க வேண்டும் என்பாள். கணவன் தன் அருகிலேயே இருக்க வேண்டும் அவளுக்கு. அவன் எங்கேயாவது சென்றால் அவளும் கூடவே வர வேண்டும். அது ஷாப்பிங் ஆனாலும் சரி, வெளியூர் பயணமானாலும் சரி. கணவன் மட்டும் தனியாக எங்கேயாவது செல்ல நேரிடும் போது முகத்தை தூக்கி வைத்துக் கொள்வாள். சமயத்தில் இருவருக்குள்ளும் ஏற்படும் சண்டையை பார்க்கையில் டைவர்ஸ் வரை கூட வந்திடுமோ என தோன்றும். கடைசியில் பார்த்தால் புஸ்வானமாகிவிடும். அர்ச்சனாவின் குணம் தெரியுமாதலால் உண்மையை சொன்னால் அவள் சரியாக புரிந்து கொள்ளாமல் குதிப்பாள் என்கிற நினைப்பில் சில விஷயங்களை பூசி மெழுகிவிடுவான் கிருஷ்ணசந்தர். சாயம் சில தினங்களில் வெளுத்துவிடும். கோயிலுக்கு சென்ற இடத்தில் ஆபீஸ் நண்பர் மனைவி யார் மூலமாவது விஷயம் வெளிப்படும். அவளிடம் அவன் மறைத்து விட்டதாக நினைத்து வீட்டுக்கு வந்து கிருஷ்ணசந்தருடன் மல்லுக்கு நிற்பாள். பிறகு விவகாரம் பெரிதாகி ஒரே அமர்க்களம்தான். அர்ச்சனாவின் கன்னத்தை கிருஷ்ணசந்தரின் கரம் சமயத்தில் பதம் பார்த்துவிடும். ஆண் என்கிற அகங்காரம், அகம்பாவம், பெண் தானேங்கிற இளக்காரம் என்று கூட அவளிடம் சாடியிருக்கிறாள். எல்லாம் கொஞ்ச நாட்களுக்குத்தான். இருவரும் சமாதானமாகி போய்விடுவார்கள். கிருஷ்ணசந்தருக்கு வாழ்க்கையே வெறுத்துவிடும். மனைவி தன் மீது உயிரையே வைத்திருக்கிறாள் என்றாலும் அமிர்தம் கூட அளவுக்கு மீறினால் நஞ்சாகிவிடும் என நினைப்பான். உப்புக்கு பெறாத விஷயத்தை எல்லாம் அர்ச்சனா வீண் கற்பனையால் பெரிது பண்ணி விவகாரமாக்குவதாக நினைப்பான். அர்ச்சனா எதையும் திட்டமிட்டு செய்யக்கூடியவள். திட்டமுடன் செயல்படுபவள். கிருஷ்ணசந்தரோ நேர் எதிர். நல்லதோ கெட்டதோ உறவினர் வீட்டு விசேஷங்களின் போது எது முக்கியம்?
எது முக்கியமில்லாதது என்பதை அலசி ஆராய்ந்து அதற்கேற்றவாறு செயல்பட சொல்வாள் அர்ச்சனா. நான் ஒன்று நினைத்து விட்டால் அதை செயலாற்றிட வேண்டும் என ஒற்றை காலில் நிற்பவன் கிருஷ்ணசந்தர். முடிவில் இருவருக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தகராறு ஆரம்பிக்கும். இப்படியாக தெளிந்தும் கலங்கியும் ஓடும் ஆற்று வெள்ளம் போல் இரவும் பகலும் போய்க் கொண்டிருந்த வேளையில் திடீரென உடல்நலம் குன்றி படுக்கையில் விழுந்தாள் அர்ச்சனா. பிரஷர் அதிகமாகி மெலிதான ஸ்ட்ரோக் ஒன்று அவளை ஆட்கொண்டிருந்தது. கிருஷ்ணசந்தர் தவித்தான். கவலையும் வேதனையும் அவனை கெட்டியாக பிடித்து கொண்டு விட்டது. தீவிர சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்து அல்லும் பகலும் அவள் அருகிலேயே இருந்து வந்தான். பெண், மாப்பிள்ளை மற்றும் ஏனைய இருவீட்டு உறவினர்கள் கூட வந்து அர்ச்சனாவை பார்த்துவிட்டு சென்று கொண்டிருந்தனர். கிளினிக்கின் பரபரப்புகள் ஓய்ந்து அமைதியாக இருந்த ஒரு நாள் மதிய வேளையில் அர்ச்சனா அட்மிட் ஆகியிருந்த ஸ்பெஷல் வார்டுக்கு வெளியே நின்று மோட்டு வலையை வெறித்து நோக்கி கொண்டு நின்றவனை கூப்பிட்டு, சார் உங்க ஒய்ஃப் கூப்பிடுறாங்க உங்களை என்றாள் நர்ஸ் ஒருத்தி. அர்ச்சனா அருகே சென்று கவலையுடன் என்னம்மா என்றான். என்னால் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லையா? என்ன அர்ச்சனா இது, இப்படியெல்லாம் பேசலாமா? எனக்கு என்ன கஷ்டம்? உங்களுக்கு ஏகப்பட்ட செலவு வச்சிட்டேன். அது மட்டும் இல்லாம உங்களால இப்பொழுதெல்லாம் எங்கேயும் போக முடியறதில்ல. என்னை விட்டு நகர முடியாதபடி ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு இல்லையா? ஆபீஸுக்கு கூட போறதில்ல நீங்க. ரொம்பவும் போர் அடிச்சு போயிருக்கும் உங்களுக்கும். இந்த நேரத்துல கூட இப்படியெல்லாம் போகணுமா அர்ச்சனா? நீயா வரவழைச்சுக்கிட்டதுதான் இது. எப்ப பாரு டென்ஷன் தான். மனசுல வீண் குழப்பம் உனக்கு. வீணா ஏதேதோ கற்பனை செஞ்சுக்கிட்டு என்னோட வம்புக்கு வந்து அனாவசியமா நமக்குள்ள மனத்தாக்கல் ஏற்படுற மாதிரி நடந்துக்கிட்டு வேண்டாத கவலைகளுக்கெல்லாம் மனசுல வளர்த்துக்கிட்டே எல்லாம் சேர்ந்து இப்போ உன்னை படுக்கையில் தள்ளிடுத்து பார். இனிமேல் உங்களுக்கு என்னால எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. நான் ரொம்ப நாளைக்கு இருப்பேன்னு தோணல. உங்ககிட்ட மனம் விட்டு பேசணும் போல இருக்கு. இப்படி உட்காருங்களேன். தனி ரூம்களில் ஒன்றில் இருந்து அர்ச்சனாவின் பெட் அருகே ஸ்டூலை இழுத்து போட்டு அமர்ந்தான் கிருஷ்ணசந்தர். ஏன் இப்படியெல்லாம் பேசுற? இப்படியெல்லாம் நான் பேசாதேங்கிறேன். இப்பவும் சொல்றேன், நீ அனாவசியமா பயப்படுற, குழம்புற. இவ்வளவு வயசுக்கு அப்புறமும் உனக்கு என் மேல் சந்தேகம். பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி மாப்பிள்ளை கூட வந்தாச்சு, ஒரு பேத்தி கூட இருக்கா நமக்கு. எப்படியெல்லாமோ என்ன உனக்கு புரிய வச்சு பார்த்துட்டேன். உனக்கு என்ன குறை வச்சேன் அர்ச்சனா? ஐயையோ, அப்படி சொன்னா பாவங்க. உங்களை கணவனா அடைஞ்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். நீங்க தான் எதையுமே தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. உங்களை நான் சந்தேகப்படலை. எல்லோரையும் ரொம்ப சீக்கிரமா நம்புறீங்க. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறீங்க. வெளித்தோற்றத்தை பார்த்து மயங்கிடுறீங்க. வாழ்க்கையிலேயே ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள வேண்டியதுதான். எல்லாத்துக்குமே அளவு இருக்குங்க. அதை மீறுகிற போதுதான் உங்களை தடுக்கிறேன். சொந்தக்காரங்களோட சொந்தம் கொண்டாடுங்க, ஆனா அவங்களே கதின்னு இருந்துடாதீங்க. என்னதான் நண்பர்கள் ஆனாலும் நாலடி தள்ளியே இருங்க. உங்களுக்குன்னு ஒரு துன்பமோ கஷ்டமோ வர்ற போது உங்களை தனியா தவிக்க விட்டு வேடிக்கை பார்த்துட போறாங்களோன்னு தான் அப்பப்போ உங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைப்பேன். என்ன என்ன எதுவுமே தெரியாத குழந்தைன்னு முடிவு பண்ணிட்டியா அர்ச்சனா? அப்படி இல்லைங்க. ஒரு மனைவிங்கிறவ கணவனுக்கு வெறும் சமையல்காரியாகவோ உடல் பசியை தீர்க்கிறவர்களாகவோ மட்டும் இருந்துடக்கூடாது இல்லையா?
நீங்க என் உடம்புல ஓடுற உயிர் மூச்சு இல்லையா? ஒரே சீராய் ஓடிக்கிட்டு இருக்கணும்னா நான் தானே கவனமா ஜாக்கிரதையா இருக்கணும். நீங்க மட்டும்தான் என்ன ஆளணும். நீங்க மட்டும்தான் எனக்கு அம்மா அப்பா எல்லாமே. இப்படியெல்லாம் சகலமும் நீங்கள் ஒருவர் மட்டும்தானே நினைச்சுக்கிட்டு உங்களை நல்ல விதமா வழிநடத்தி செல்ல வேண்டியது என் வாழ்க்கை கடமை இல்லையா? என்னோட கடமையை செய்யறது தப்பா? தொடர்ந்து பேச முடியாமல் அர்ச்சனாவுக்கு மூச்சிரைத்தது. பிளாஸ்கில் இருந்து கரைத்த ஹார்லிக்ஸை சூடாக டம்ளரில் ஊற்றி அவளிடம் நீட்டியபடியே இதை சாப்பிடு அர்ச்சனா, ரொம்பவும் பேசாத, உடம்ப அலட்டிக்காத என்றான் கிருஷ்ணசந்தர். அவனிடமிருந்து டம்ளரை வாங்கி கொஞ்சம் உறிஞ்சி கொண்ட அர்ச்சனா மீண்டும் பேச ஆரம்பித்தாள். கணவன் சம்பாதிச்சு கொண்டு வந்து தரான் என்பதற்காக அவனை அவன் இஷ்டத்திற்கு தறிகெட்டு அலைய விடாம அப்பப்போ கண்டிச்சு தட்டி கேட்டு அவனும் குழந்தைகளும் எதிர்காலத்துல நல்லா இருக்கணுன்ற நோக்கத்துல வாழ்க்கையில சிக்கனமா இருந்து திட்டமிட்டு செயல்பட்டு நாலு காசு சேர்த்து சொத்து பத்து வாங்கி ஓரளவுக்கு நமக்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொள்ள அதற்கு தகுந்த மாதிரி கணவனை நடத்தி கொள்ள சொல்வது தப்பா? இப்படியெல்லாம் மனைவி நினைக்கிறது தவறா? அதை தாங்க நான் செஞ்சேன். சத்தியமா உங்களை நான் வேறு எந்த மாதிரி நினைக்கல. என்னை நம்புங்க ப்ளீஸ். நீங்க என்னை விட்டு மனசால விலகி இருந்தா கூட என்னால தாங்கிக் கொள்ள முடியாதுங்க. அர்ச்சனா சொல்லிக்கொண்டே விம்மி விம்மி அழுதாள். சுற்றும் முற்றும் நோக்கிய கிருஷ்ணசந்தர் கதவை ஒருக்களித்து சாத்தினான். ஸ்டூலில் இருந்து எழுந்து அர்ச்சனாவை பெட்டில் இருந்து மெதுவாக தன் இரு கைகளாலும் அவளது தலையை தலையணையிலிருந்து எடுத்து தாங்கி பிடித்து அள்ளி கொண்டான். அர்ச்சனா அவனை இறுக தழுவி கொண்டாள். இத்துடன் இந்த கதை முடிவடைகிறது. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஸ்டோரி வேணா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.